Hello guys, welcome back. நம்ம நிறைய லவ் ஸ்டோரி கேட்டிருப்போம் அண்ட் சில லவ் படங்கள் கூட பார்த்துருப்போம். அதுல சிலது நம்மளை ரொம்ப சிரிக்க வச்சிருக்கோம், ஒரு ஹாப்பி எண்டிங்கா இருந்திருக்கும், நம்மளை சோகமாக்கியிருக்கும். இது மாதிரி நிறைய படங்கள் இருக்கு, நமக்கு ரிலேட்டபிளாவே இருக்கும். பட் சில கதையை தான் ஒரு புக்கா எழுதுவாங்க, சில கதையை தான் இது மாதிரி ஒரு ஸ்டோரிஸா ஒரு ஃபிலிமா மேக் பண்ணுவாங்க. அது மாதிரி ஒரு புராணமா மாறின ஒரு கதையை தான் நீங்க பார்க்க போறோம். அண்ட் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ்ல கூட நான் போட்டிருப்பேன், அந்த கதை தான் இது. புட்டா சிங் ஜைனாப் அவங்களோட ரியல் ஸ்டோரி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். Okay, let's welcome. Time waste பண்ணாம உடனே வீடியோக்குள்ள போயிடலாம். இது உங்கள் Shadow wolf. Nineteen forty seven அப்போதான் நமக்கு சுதந்திரம் கிடைச்சது. அண்ட் அப்போதான் ஒரு பெரிய மத கலவரமே உருவாகி இந்தியா பாகிஸ்தான் ரெண்டா பிரிஞ்சது. அந்த சமயத்துல தான் நம்ம புட்டா சிங் பஞ்சாப்ல அங்க வாழ்ந்துட்டு வராரு. நம்ம புட்டா சிங் யாருன்னா ஒரு சிக்கான எக்ஸ் ஆர்மி மேன். அவர் செகண்ட் வேர்ல்டு வார்லயே போராடிய ஒரு இராணுவ வீரர் தான். அண்ட் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நார்மலா தான் இருக்காரு. அவருக்கு தேவையானதுல ஒரு அமைதியான வாழ்க்கை தான், அப்படிதான் இருந்தாரு. அப்போ அந்த கலவர டயத்துல தான் நம்ம ஜைனாவை பாக்குறாரு. அவர் முஸ்லீம்ன்றனால அவங்கள கொல்ல பாக்குறாங்க. அப்போ அந்த கூட்டத்துல இருந்து தான் இவர் தைரியமா அவங்கள போய் காப்பாத்துவாரு. அதனால அவங்களுக்கு இவரை பிடிச்சி போயிரும். ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க காதலிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் இந்தியா பாகிஸ்தான் தனித்தனி நாடுன்னு பிரிச்சிருவாங்க. அதனால ஜைனா அவங்க அப்பாவோட வற்புறுத்தனால பாகிஸ்தானுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிரும். அதனால அவங்க அங்க போயிருவாங்க. இவரு அவங்கள மறக்க முடியாதனால புட்டா சிங்கும் எல்லையை தாண்டி பாகிஸ்தானுக்கே போயிருவாரு. ரெண்டு பேரும் அங்க மீட் பண்ணிக்குவாங்க. ரெண்டு பேரும் என்ன ஆனாலும் பாத்துக்கலான்னு கல்யாணமும் பண்ணிக்கிடுவாங்க. அண்ட் அவங்களுக்கே தெரியும் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வாழ்ற வாழ்க்கையெல்லாம் அவ்வளோ ஈஸியா இருக்காது. அதனால அவங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு, நம்ம ஒன்னா வாழ்ந்துருவோன்னு. அந்த நம்பிக்கையோடயே ஒரு குடிசை வீட்டுல தான் வாழ்ந்தாங்க. ஆனா ஒரு சொர்க்கத்துல இருந்த மாதிரியே ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. கொஞ்ச வருஷத்துலயே அவங்களுக்கு ஒரு பொன் குழந்தை பிறக்குது. அவங்க ரெண்டு பேரோட லவ்வுக்கும் சின்ன மாதிரி ஒரு பொன் குழந்தை பிறக்குது. அண்ட் அவங்க ஒரு பேரண்டாவும் ஆகுறாங்க. அந்த குழந்தையோட அவங்க வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருந்தாலும் இந்த சொசைட்டி அவங்கள நிம்மதியா இருக்க விடலை. அவங்க ஃபேமிலி போடுற ப்ரெஷரும் சொசைட்டில வர்ற பேச்சு அதெல்லாம் சேர்ந்து கடைசியில ஜைனா வந்து புட்டா சிங்கை பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுது. ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. ஜைனா அவங்கள விட்டு போனதை புட்டா சிங்கால ஏத்துக்கவே முடியல. அவர் ரொம்பவும் உடஞ்சு போயிடுறாரு. பத்தொன்பது பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அன்னைக்கு புட்டா சிங் வந்து அவங்க குழந்தையோட ரயில்ல ஏறுறாரு. அவர் ரொம்பவும் டிப்ரெஸ்ஸா இருந்தனால ரயில் போகும்போது பாலத்துல இருந்து புட்டா சிங் குதிச்சிடுறாரு. அது அவங்க பொண்ணோட. பட் லக்கிலி அவங்க பொண்ணு உயிர் பொழைச்சிடுறாங்க. பட் புட்டா சிங் அங்கேயே இறந்துடுறாரு.
பட் என்னதான் புட்டா சிங் ஜைனாஃபோட காதல் கொஞ்சம் சேடா முடிஞ்சாலும் இந்தியாவிலும் பாகிஸ்தான்லேயும் அது ஒரு புராண கதை மாதிரி ஆயிடுச்சு. அதை வச்சுதான் பல படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தான்ல நிறைய புக்கு எழுதியிருக்காங்க. அண்ட் நம்ம இந்தியாவிலேயே ஹிந்தியில மூணு படம் வந்திருக்கு. அது நம்ம ஷார்ட்ஸ்லேயே அது என்னென்ன படம்னு சொல்லியிருப்போம். பட் இதுலேயும் சொல்கிறேன், நீங்கள் இந்த கதை கேட்டது கொஞ்சம் புரியாமையும் இருக்கலாம், அவ்வளோ ஃபீலாக இல்லைனாலும் அந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சகிட்டி முகமது புட்டா சிங், இது நைன்டீன் நைன்டி நைனில் வந்தது. கதர் ஏக் பிரேம் கதா, இது டூ தௌசண்ட் ஒன்ல வந்துச்சு. அண்ட் வீர் ஜாரா, இது டூ தௌசண்ட் ஃபோரில் வந்தது. இந்த மூணுமே நம்ம புட்டா சிங் அவங்க லவ் ஸ்டோரியே பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம் தான். அண்ட் இன்னமும் பாகிஸ்தான் பக்கம்லாம் சொல்லுவாங்க, புட்டா சிங் மாதிரி யாராலையும் காதலிக்க முடியுமா அப்படின்னு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் யாராவது ராமர் மாதிரி காதலிச்சிருவீங்களா அப்படின்னு சொல்ற மாதிரி இப்போ பாகிஸ்தான் பக்கம் யாராவது புட்டா சிங் மாதிரி லவ் பண்ணிடுவீங்களா, அது மாதிரி இன்னமும் அவங்கள மறக்காம தான் எல்லாரும் இருக்காங்க. அண்ட் காதல் சில சமயம் சந்தோஷம் தரும், சில சமயம் தியாகம் கேட்கும். ஆனால் உண்மையான காதல் எப்போதும் தோக்காதுன்னு இது மாதிரி கதைகளை வச்சு நம்ம எப்பயும் புரிஞ்சுக்கிறணும். அண்ட் இது மாதிரி கதையோட நெக்ஸ்ட் வீடியோன்னு பார்க்குறேன். அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோலேயே சொன்ன மாதிரி உங்களுக்கு ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு ஸ்டோரிஸ், கோஸ்ட் ஸ்டோரிஸாவது இருந்தாலும் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு H B Friends Official இந்த ஐடியில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye.